அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. அதாவது விடுப்புக்கான விதிகளில் ஈட்டிய விடுப்பு சரண் செய்வதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது அக்டோபர் 1 முதல் அமலுக்கு வரும். இது முன்கூட்டியே அமல்படுத்த போகிறதா சொல்லியிருக்கிறதுனால ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் Central மற்றும் State கவர்மெண்ட் சம்மந்தமான ஆல் அப்டேட்ஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட்டும் இருக்கும். so மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான ஈட்டிய விடுப்பு சரண்டர் இந்த ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் இது அமலாகும் என சொல்லப்பட்ட நிலையில் தற்போது முன்கூட்டியே வந்து அமலாகிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் அறிவுறுத்தினர். so அவர்களோட கோரிக்கைகளின் முக்கியமாக மீண்டும் ஈட்டிய விடுப்பினை சரண்டர் செய்ய அனுமதித்து அதற்கான பண பலன்களை வந்து வழங்க வேண்டும் என்பதுதான். so இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதாக பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து அறிவித்திருந்தார். அதன்படி 15 நாட்கள் வரை விடுப்பு வந்து சரண் செய்து அதற்கான பண பலன்களை வந்து பெறலாம். so முன்னதாக கொரோனா காலகட்டத்தில் அரசுக்கு ஏற்பட்ட நிதி நெருக்கடியை சமாளிக்கும் வகையில் அரசு ஊழியர்களுக்கான ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறை வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில ஈட்டிய விடுப்பு சரண் முறையை மீண்டும் அமல்படுத்த கோரி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தினர். கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக நிதிநிலை அறிக்கை தாக்கலின் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விதித்த இந்த 110 விதியின் கீழே பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தார். அப்போது முதல்வர் உரையில் 1/4/2026 முதல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் 15 நாட்கள் வரை ஈட்டிய விடுப்பினை சரண் செய்து பணப்பயன் பெறலாம் என அறிவித்தார். இதனால் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மகிழ்ச்சி அடைந்தாலும் இந்த நடைமுறையை இந்த ஆண்டே நடைமுறைப்படுத்த வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில இப்போது ஈட்டிய விடுப்பு சரண் செய்வது இந்த ஆண்டே வரும். அதுவும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பட்ஜெட்டில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது முன்கூட்டியே வந்து அமல்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு மிகுந்த மகிழ்ச்சி தான்.